இக்ஷ்வாகு வம்ச ராஜாக்கள் ரங்கநாதரை உபாசனை பண்ணக்கூடிய பக்தா. வாமனாவதாரத்துல வாமனமூர்த்தி மூணு உலகத்திலயும் ஜெயிச்ச உடனே திருவிக்கிரமனா வந்த உடனே முரசு கொட்டுறார். எங்கேருந்தோ வந்து ஹனுமாருக்கு அவரோட பலத்தை காண்பிச்சு கொடுக்கிறார் ஜாம்பவான் தானே. ராமாயணத்தை அப்படியே கொண்டு பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி கொண்டு கொட்டிட்டா. ராமர் சேது பாலம் கட்ட எந்த இன்ஜினியரிங்ல படிச்சார் அப்படின்னு கேட்டா இல்லையா, தேவதச்சன் விஸ்வகர்மா தான் நளனா வரார், நளன் தான் பாலம் கட்டினார். ஏன் ஜனக்கர் போன்ற ஞானிகள்லாம் இருக்காளே, அவளுக்கெல்லாம் இந்த புள்ள பிறக்காம தசரதருக்கு ஏன் பிறந்தது? ஜனக்கர் இவரோட பெரிய ஆள் இல்லையா, அவருக்கு பிறந்திருக்கலாமே. அவருக்கு கலப்பை நுனி தட்டி சீதை கிடைச்சா இல்லையா? ஏன்னா இக்ஷ்வாகு வம்ச ராஜாக்கள் ரங்கநாதரை உபாசனை பண்ணக்கூடிய பக்தா. பக்தர்கள் மத்தியில பகவானுக்கு இருக்கிறதுக்கு ஆசை, அதனால குலதெய்வமா வச்சுட்டு இருக்கிற இவாளுக்கே பிறந்துருவோம் அப்படின்னு பகவான் தீர்மானம் பண்ணார். பகவான் வாக்கு கொடுக்கிறார். அந்தர்தியானமான உடனே பிரம்மா தேவர்களுக்கு ஒரு ஆக்ஞை பண்றார். நீங்க எல்லாரும் ராமர் சுவாமி ராமரா வரார், ஓகே. தேவர்கள்ட்டெல்லாம் சொல்றார் பிரம்மா, நீங்க உங்க அம்சமா உங்களுடைய பராக்கிரமங்கள்லாம் கொண்டு ஒரு வானரனாவோ கரடியாவோ நீங்க எல்லாரும் பூமியில வந்து உடனே கிரியேட் ஆயிடணும், சிருஷ்டி ஆயிடணும்னு. ஏன் பிரம்மா இதை சொல்றார்? பிரம்மாக்கு என்ன தகுதி இருக்கு தேவர்களுக்கெல்லாம் இதை சொல்ல அப்படின்னா, அவர் முன்னாடியே ஜாம்பவான சிருஷ்டி பண்ணிட்டார். அவரோட ரோல் அவர் கரெக்டா முடிச்சிட்டார். பிரம்மா தானே ஜாம்பவான். ஒரு சமயம் கொட்டாவி விடுறார் பிரம்மா, அதுலேருந்து வெளில வந்தவர் தான் ஜாம்பவான். அவர் கிருஷ்ணாவதாரத்திலையும் இருக்கார், ராமாவதாரத்திலையும் இருக்கார், அவர் பாட்டுக்கு இருக்கார். பூர்வமேவ மயா சிருஷ்டோ ஜாம்பவான் ருக்ஷ புங்கவகம் ஜృంభமானஸ்ய சகசா மம வக்த்ராத ஜாயத. ஜாம்பவான் வாமனாவதாரத்துல வாமனமூர்த்தி மூணு உலகத்திலயும் ஜெயிச்ச உடனே திருவிக்கிரமனா வந்த உடனே முரசு கொட்டுறார். எங்கேருந்தோ வந்து இதுக்காகவே வந்திருக்கார், ட்ரம்ஸ் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இங்க வந்த உடனே முரசு கொட்டுறார். ராமாவதாரத்துல அபார கைங்கரியம் பண்றார். என்ன கைங்கரியம் பண்ணார்? ஹனுமாருக்கு அவரோட பலத்தை காண்பிச்சு கொடுக்கிறார் ஜாம்பவான் தானே, உன்னால முடியும் கிளம்பு அப்படின்னு. அதனால இன்னைக்கும் குழந்தையெல்லாம் பயந்தா ஆஞ்சநேயருக்கு தன்னோட பலம் தெரியாத மாதிரி நீ இருக்க, உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சம்பிரதாயத்துல தைரியம் கொடுக்கறது வழக்கம். மேலும் கிருஷ்ணாவதாரத்துல சமந்தகமணி உபாக்கியானத்துல தம் பொண்ணு ஜாம்பவதிய கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார் ஜாம்பவான் கிருஷ்ணருக்கு இல்லையா? அலோகய ருக்மிணி கல்யாண கோபாலம், ஆலோகேய ருக்மிணி கல்யாண கோபாலம், லோகேய ருக்மிணி கல்யாண கோபாலம் ராதா கல்யாண மாதவம் சீதா கல்யாண ராகவம். இப்படி மூன்று அவதாரத்திலையும் சகாயம் பண்ண ஜாம்பவான சிருஷ்டி பண்ணதுனால பிரம்மாக்கு தகுதி இருக்கு. தேவர்கள்லாம் நீங்களும் போடா, போய் இறங்கி அவாவா கிரியேட் ஆகுங்கோ அப்படின்னு சொல்ல, சிவாய நமஹ அப்படின்னு ஒரு மந்திரத்தை அஞ்சு லட்சம் தரம் உபதேசம் பண்ணாதான், அஞ்சு லட்சம் தரம் உபதேசம் பண்ணணும். ஒருத்தர் நம்மகிட்ட உபதேசம் வாங்கிக்கிறான்னா நம்ம அதுல மூணு பங்கு நமக்கு தகுதி இருக்கணுமா. பதினஞ்சு லட்சம் தரம் நம்ம சொல்லியிருந்தாதான் நம்ம ஒருத்தருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ஆங்கிற பெரியவா ரொம்ப அழகா சொல்லுவார். மூணு மடங்கு தப்போசக்தி இருந்தாதான் நம்ம ஒண்ணு கொடுக்கவே முடியும். நானே பத்து தரம் தான் பண்ணியிருக்கேன், நீ வா உனக்கு ரெண்டு தரம் தரேன்னு சொல்ல முடியாதான். அங்கிற பெரியவா ராமாயணத்தை அப்படியே கொண்டு பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி கொண்டு கொட்டிட்டா. அவருடைய அதிஷ்டானம் பழூர்ல இருக்கு. நம்ம எல்லாரும் திருச்சி பக்கம் போனோம்னா அவசியமா பழூர்ல போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ராமாயணம் பாகவதம் எல்லாம் இன்னைக்கும் அங்கங்க குரூப் குரூப்பா வந்து பாராயணம் பண்ணிட்டு போறா அவரோட அதிஷ்டானத்துல. பிரம்மாவனுடைய அந்த வார்த்தையை கேட்டு ரிஷியேஸ்வ மகாத்மானக சித்த வித்யா தரோரகாகம் சரணாச்ச சுதான் வீரான் சிஸ்ருஜ வானர வனச்சாரிணக வனச்சாரிண. ரிஷிகள், சித்தர்கள், வித்யாதரர்கள், உரகர்கள், சாரணர்கள் எல்லாருமே கைங்கரியம் என்ற உற்சாகத்துல எல்லாரும் இறங்கி வந்தாச்சு வானரர்களா. நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா? வானரேந்திரம் மகேந்திராபம் இந்திரோ வாலினம் ஊர்ஜிதம். மகேந்திரமலை போன்ற ரூபத்தோட வாலிங்கிற பெயர்ல வானர தலைவனா இந்திரனே வந்துட்டான்னு பாக்குறோம். போய் அப்புறம் அவர் ஃப்ரெண்டா தானேப்பா வந்திருக்கான், அவரே நேத்தி கொன்னார் கதையில அப்படின்னா, அப்பதான் சுக்ரீவனுடைய சகாயம் கிடைக்கும், சீதையை பிடிக்க முடியும். எல்லாத்துக்கும் காரணம் உண்டு. வாலி என்ன கைங்கரியம் பண்ணான்னா, சுக்ரீவன் நட்பு, வாலிக்கு பயந்துதான் சுக்ரீவன் ஓடினா. சுக்ரீவன் கிடைச்சதுனால தானே ராமருக்கு சீதை கிடைச்சா. இப்படி நிறைய ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர்லிங்க்டு. சுக்ரீவம் ஜனயாமாச தபன தபதாம் வரஹா. சுட்டரிக்கும் சூரிய தேவன் அவருடைய அனுகிரகத்தினால சுக்ரீவனா கொடுக்கிறார். பிருகஸ்பதி து அஜனயத் தாரம் நாம மகாஹரிம்.
தேவர்களுடைய குரு பிருகஸ்பதி மகா புத்திசாலியான தாரனா வரார். வானவர்கள் முக்கிய மந்திரியா வரார். தனதஸ்ய சுதஸ்ரீமான் வானரோ கந்தமாதனக. யக்ஷர்களுடைய தலைவன் குபேரனே கந்தமாதனா வரார். விஸ்வகர்மா அஜனயத் நலம் நாம மகாஹரிம். தேவதச்சனா விஸ்வகர்மாவே நலனா வரார். கேட்கலாம், ராமர் சேது பாலம் கட்ட எந்த இன்ஜினியரிங்ல படிச்சார் அப்படின்னு கேட்டா இல்லையா? இன்ஜினியரிங் படிச்சுட்டு தான் வந்தார். யாரு பாலம் கட்டுறா? தேவதச்சன் விஸ்வகர்மா தான் நலனா வரார். நலன் தான் பாலம் கட்டினார், படிச்சுட்டு தான் வந்திருக்கார். இப்படி ஒருத்தர் ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணா அவதாரம் பண்ணிட்டே வரா. பாவகஸ்ய ஸ்ருத ஸ்ரீமான் நீல அக்னி சத்ருஷ பிரபா. அக்னி தேவனே நீலனா மகா ஒளியோட அவதாரம் பண்ணிட்டார். ரூபத்ரவிண சம்பன்னோ அஸ்வினி ரூப சம்பன்னோ மைந்தம் சத்விவிதம் செய்வ ஜனயாமாச துஸ்வயம். தேவ மிருத்துக்களான அஸ்வினி தேவர்கள் தான் மைந்தன் த்விவிதனா பேரழகு கொண்ட வானரர்களா வந்துட்டான். சுஷேனன்கிற பலம் பொருந்தின போர் வீரனா வருண தேவனே வந்துட்டான். மகாசக்தியோடு கூடிய பர்ஜன்யன்கிற வானரனா சரபதேவனே வந்துட்டார். மாருதஸ்ய ஆத்மஜ ஸ்ரீமான் ஹனுமான் நாம வீரியவான் பிரஜசம்ஹனனோபேதோ வைனதேயே சமோஜவே. வாயு தேவனே பலத்திலும் வைரம் பொருந்திய உடலாலையும் கருடனுடைய வேகத்துல பறக்கக்கூடிய திறனாகவும் ஹனுமனை கொடுத்துட்டார். ருத்ரனும் அம்சமாய் சூர்யானன்கிற வானரமா வரார். இப்படி ஆயிரக்கணக்கான குணம் கொண்ட எல்லையில்லா பலம் பொருந்தின தைரியம் கொண்ட எல்லா ரூபத்திலையும் சக்தி கொண்ட வானரர்கள்லாம் டப்பு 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 டப்புன்னு இறங்கி வந்துட்டா. ராமர் வரத்துக்கு முன்னாடியே இவெல்லாம் ரெடியா இருக்கா, எல்லாம் ரெடியா. இப்படி மேருமலை போலவும் மந்தரமலை போலவும் உருவத்தை எடுத்துக்கொண்டு வானரர்களாகவும் கரடிகளாகவும் வானர ரூபத்தோட பசுவினுடைய வால் போன்ற வானரர்களாகவும் விதவிதமா தினுசு தினுசா வந்து அவதாரம் பண்ணியாச்சு. ராஜாவினுடைய பிள்ளையா இருக்கிறதுனால வாலி ராஜாவாயிட்டான். சுக்ரீவன் யுவராஜனா இருக்கான். ராம சகாய ஹேதோஹோன்னு வானரர்கள் எல்லாரும் ராம அவதாரத்துக்கு முன்னாடியே ரெட் கார்பெட் போட்டுட்டு காத்துன்னு இருக்கான். நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஏன் ஞாலம் ஏனமாய் கிடந்த மெய் குலுங்கவோ விலங்கு மால்வரை சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. நடந்த கால்கள் நொந்தவோன்னு நடையா நடக்க போறார் இல்லையா? அதுக்காக எல்லாரும் வந்துட்டானா, எல்லாரும் ரெடி. வானரர்கள் உட்பட கவிகள்லாம் ஹிருதயத்துல வாசம் பண்ணக்கூடிய பகவான், வானரர்கள் எல்லாருக்கும் தன்மயமா இருக்கக்கூடியவன், வேதங்கள் போற்றக்கூடிய விழுப்பொருள் நிகம நீரஜாமிருதஜ போஷகா நிமிஷ வைரி வாரித சமீரண ககதுரங்கச கவிகிருதாலயா கணித வானர நமாமி யுக ஜக தயானந்த காரண ஜெய ஜானகி நாயக ஜெக தயானந்த காரகா.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.